குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்தியாவிலே முதன்முறையாக திருநங்கைகளுக்கென அமைக்கப்பட்ட காப்பகம். சென்னை மாநகராட்சியோட உதவியோடு தான் இது நாங்கள் நடத்திட்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா கிச்சன். இந்த கிச்சனில் வந்து கார்ப்பரேஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் கொடுக்குறாங்க. இது வச்சு நம்ம அவங்களுக்கு நைட்டு ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் தெரிஞ்ச டோனர்கிட்ட என்ஜிஓ சப்போர்ட்டில் வந்து அவங்களுக்கு காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சும் கொடுத்துட்ருக்கோம். காப்பகம் வந்து ஒரு இருபத்தஞ்சு நபர்கள் தங்கக்கூடிய இடமா தான் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சிக்கிட்ட வேண்டுகோள் விடுத்திருக்கோம், இதை விட பெரிய பில்டிங்காக எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு.
ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ நாட்கள் இருக்கலாம் மேம் ஒவ்வொருத்தவங்க புதுசாக வந்தாங்கன்னா?
அதாவது எயிட் மந்த் கொடுத்துருக்காங்க.
ஆ, எட்டு மாதம் இங்கே இருக்கலாம்.
எட்டு மாதம் எட்டு மாதத்துக்குள்ளே அவங்க லைஃப்பில் ஒரு சேஞ்ச் ஏற்படுத்த ரீஇன்டகிரேஷனோ இல்லை ரீஹாபிலிட்டேஷனோ ஆகிடும்.
Okay.
When I was a boy, நான் எம்சியாக இருந்தேன். நான் இந்த பெக்கிங் எல்லாம் வராது.
ஓ
I can sit with computers and work with computers.
O
Job ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் try பண்ணிட்டு தான் இருக்காங்க வெளியே. மீன்வைல் இங்கே நான் குக் பண்ணிட்டுருக்கேன். என்ன என்னோட கம்யூனிட்டிக்கு குக் பண்ணி கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது.
ஸோ இந்த இடம் எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது, எவ்வளோ செக்யூர்டாக இருக்குது ஆக்சுவலாக?
சொல்லவா, இது வந்து எங்களுக்கு ஒரு கோவில் மாதிரி. பெத்தவங்க வீட்டில் இருந்தால் எப்படி இருப்போமோ அதே மாதிரி இருக்கும் இந்த வீ இந்த இடத்துல. நாங்கள் சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து வேலைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே. இந்த இடம் மட்டும் இல்லைன்னா நாங்கள் எங்கே போயிருப்போம், என்ன பண்ணியிருப்போம், எங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே புதுசு தான். இந்த லேடிஸ் ஹாஸ்டல், ஜென்ஸ் ஹாஸ்டல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அரசாங்கமே வந்து திருநங்கைகளுக்காக ஒரு தனியாக ஒரு அமைப்பு, தோழி திருநங்கைகள் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் இருக்குது அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு யார் இது, இது யார் எடுத்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தேடி வந்தது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு இடம் கண்டிப்பாக இவங்க எல்லாருக்குமே வந்து தேவைப்படுற ஒரு இடம். சமுதாயத்தில் ஒரு இடம் கிடைக்கல. ஏன்னா நான் நிறையா டிரான்ஸ்ஜெண்டர்ஸை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். நைட் செக்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையுமே இன்டர்வியூ பண்ணும்போது அவங்களோட வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறது என்னென்னா, சப்போர்ட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க இருந்திருந்தால் நாங்கள் கண்டிப்பாக இந்த தொழில் பண்ணியிருக்க மாட்டோம், எங்களோட வாழ்வாதாரம் மாறி இருக்கும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இங்கே ஒரு பார்ட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு உங்களோட பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கம், என் பேர் வந்து திலோத்தமா. நான் தோழி திருநங்கை காப்பகத்தில் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக எங்கள் காப்பகம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதன்முறையாக திருநங்கைகளுக்கென அமைக்கப்பட்ட காப்பகம். ஸோ வேறு எந்த ஸ்டேட்லையுமே வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லையுமே திருநங்கைகளுக்கென அரசு நடத்தக்கூடிய காப்பகம் எதுவும் இல்லை. ஸோ அது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்பவே பெருமை தரக்கூடிய விஷயம். எப்பவுமே நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா மாநிலத்துக்குமே ஒரு முன் மாதிரியான மாநிலம் தான் நாங்கள் சொல்லுவோம் திருநங்கைகள் விஷயத்தில். ஏன்னா முத முதல்ல திருநங்கைகளுக்கு நலவாரியம் அமைக்கப்பட்டது, திருநங்கைகளுக்கான அந்த அடையாள அட்டை கொடுக்கறது, திருநங்கைகளுக்கான சலுகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் தமிழ்நாடு வந்து ஒரு முன்மாதிரியான மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதேமாதிரி இந்த காப்பகம் பார்த்தீங்கன்னா வேறு எந்த மாநிலமும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் சென்னை மாநகராட்சியோட உதவியோடு தான் இது நாங்கள் நடத்திட்டு வரோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இந்த மாதிரி வந்து திருநங்கைகளுக்கான காப்பகம் நடத்தக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து கமிஷனர்கிட்ட முறையாக வந்து வேண்டுகோள் விடுச்சு திருநங்கை மக்களுக்கும் காப்பகம், வீடற்றோர் இருக்காங்க அவங்களுக்கும் காப்பகம் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு இந்த காப்பகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் நடத்தி வரோம். பொதுவாக இங்கே எந்த மாதிரியான மக்கள் தங்குவாங்க பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திருநங்கைகள் வந்து வீட்டில் அக்செப்டன்ஸ் இருக்காது. ஸோ அவங்க வீட்டை விட்டு வெளியேறும்போது நேராக வந்துடுவாங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மும்பைக்கு போயிடுவாங்க. மும்பை போனால் அங்கே நம்ம திருநங்கை மக்கள் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தலான்னு போவாங்க. இப்போ காலம் மாற மாற சென்னைக்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. அப்படி வரவங்க ஃபஸ்ட்டு அவங்க எந்த திருநங்கை மீட் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பை அவங்கள மாதிரியே டிசைட் பண்ணிடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறவங்க ஒரு செக்ஸ் ஒர்க்கராக இருந்தால் வேறு வழி இல்லை, அவங்க கூட சேர்ந்து நாளையிலேருந்து இவங்களுமே செக்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். இல்லை ஒரு க கடையை வா யாசகம் கேட்குறவங்கள மீட் பண்ணுறாங்களா, அடுத்த நாள்லேருந்து இவங்களுமே யாசகம் கேட்குற மாதிரி ஆகிடும். காரணம் அவங்கள டிபெண்ட் பண்ணி தானே இவங்க இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இருக்கும்போது ஸோ அந்த மாதிரி நிறைய திருநங்கைகள் தான் வந்து லைன் மாறி போனதுக்கு காரணமும் இதுதான். ஸோ இவங்களுக்கு முறையாக தங்குறதுக்கு ஒரு இடமும் இவங்க வந்து அடிப்படை தேவைகள் கிடைக்கக்கூடிய விஷயமும் கிடச்சிட்டா அது குறையும். ஸோ இப்போ காப்பகம் இருக்க இந்த காப்பகத்தை பற்றின தகவல்கள்லாம் வந்து நாங்கள் நியர்பை இருக்க police station, bus stand, railway station, அங்கே இருக்க போலீஸுங்க இவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த தகவல் சொன்னோம். ஏதோ ஒரு திருநங்கை வழி மாறி வீட்டை விட்டு வந்துட்டாங்க, அவங்க எங்கே போகிறதுன்னு தவிக்கிறாங்கன்னா அந்த போலீஸோ அங்கே இருக்க ஆட்டோ டிரைவரோ கொண்டு வந்து நம்ம காப்பகத்துக்கு விட்டுருவாங்க.
ம்.
அது இல்லாமல் நாங்களும் வந்து every weekly once or two times வந்து ரெஸ்கியூ போவோம். எங்கெல்லாம் பொதுமக்கள் அதிகமாக நைட்டில் தூங்குவாங்க, இப்போ example Koyambedu bus stand, central railway station, Egmore, இந்த மாதிரி இடத்துல நாங்கள் ரெஸ்கியூ போவோம்.
ம். ம்.
கார்ப்பரேஷன் உதவியோடு போவோம். அப்போ அந்த மாதிரி வீடு இல்லாமல் இருக்கவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்களை கொண்டு வந்து நியர்பை போலீஸ் ஸ்டேஷனில் மெமோ போட்டு ஷெல்டரில் கொண்டு வந்து அட்மிஷன் போட்டுருவோம். ஸோ அவங்க ஷெல்டருக்குள்ளே வந்தோடனே அவங்களுக்கு வந்து மூணு வேளை ஃபுட்டு கிடச்சிரும், தங்கறதுக்கு இடம் கிடச்சிது. ஸோ அவங்க வந்து இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய வேலை இல்லை ஃபஸ்ட்டு. ஸோ அப்போ அதனால வந்து அவங்க பெக்கராகவோ யாசகம் கேட்க போகிறதோ இல்லை செக்ஸ் ஒர்க்காக போகிறதோ கொஞ்சம் தவிர்க்கப்படுது. அதுக்கப்புறம் இங்கே வந்துறவங்ககிட்ட நான் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நாங்கள் பேசுவோம். பேசி அவங்களோட கேஸ் ஃபைல் அதெல்லாம் எழுதும்போது அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நாங்கள் தெரிஞ்சுப்போம். ஸோ அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட என்ன திறமை இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துக்க முயற்சி பண்ணுவோம். நிறைய பேர் அது மாதிரி ஷெல்டர்லேருந்து வேலைக்கு போயிருக்காங்க, மெட்ரோவில் போயிருக்காங்க, நிறைய என்ஜிஓஸில் வேலைக்கு சேர்த்து விட்ருக்கோம், இந்த அமேசானில், ஏஜிஎஸில், அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய ப்ரைவேட் கம்பெனியில் நிறைய இடத்துல வேலைக்கு சேர்த்து விட்ருக்கோம். ஸோ அவங்க வேலைக்கு போயினோடனே அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
சில பேர் நான் படிக்கல, என்கிட்ட அவ்வளோ படிக்கிற திறமை இல்லை, வசதி இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இருக்கவங்க கூட அவங்க என்ன திறமை இருக்குது, அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா நல்லா தைக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ ஸ்பான்சர்கிட்ட உதவி கேட்டு ஒரு டைலர் மிஷின் வாங்கி அவங்களுக்கு தைக்க ட்ரைன் பண்ணி அது மூலியமாக இன்கம் வரா மாதிரி பண்ணுவோம். சில பேர் வந்து எனக்கு சமைக்கிறதுல திறமை அதிகமாக இருக்குன்னா அவங்கள வந்து ஏதோ ஹோட்டல்லையோ இந்த உணவகங்களில் வந்து சமைக்கிறதுக்கு ரெஃபர் பண்ணுவோம். இது மாதிரி ஓரளவுக்கு அவங்க கையில் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய பாலின மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கும் ஒரு உதவி தேவைப்படும். அதுவும் இங்கேருந்து அந்த அறுவை சிகிச்சைலாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சு
இப்போ அதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. ஆக்சுவலாக அதுக்கு அது நிறைய செலவாகும் அப்படின்ற மாதிரின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
செலவாகும். அது பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட்டில், இப்பவும் ப்ரைவேட்டில் பண்ணுறதா இருந்தால் அதிக செலவாக தான் செய்யும். ஆனால் தொடர்ந்து நம்ம அரசுக்கிட்ட உதவி கேட்டு இப்போ காப்பீடு கார்டு மூலியமாக நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து இலவசமாக பண்ணுறாங்க. அவங்கள அப்படியே இந்த ஷெல்டரில் நம்ம தங்க விடக்கூடாது.
ம்.
அப்படியே இருந்துட்டாங்கன்னா மூணு வேளை சாப்பாடு தங்க தேட இருக்கும்போது அவங்க சோம்பேறி ஆகிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அப்படி இல்லாமல் அவங்கள வந்து மேக்ஸிமம் ஒரு டைம் டியூரேஷனில் வந்து அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு ரெண்டல் ஹோம் எடுத்து தங்க வச்சிருவோம். இப்போ இங்கே இருக்காங்க ரெண்டு பேர் மூணு பேர் ஷேரிங்கில் ரூம் எடுத்து தங்க வைப்போம். ஸோ அப்போ தான் அடுத்து வரவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இருபத்தஞ்சி திருநங்கைகள் மட்டுமே தங்கி பலனடைகிற மாதிரி இட வசதி இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான செயலாம் செஞ்சுட்டு வந்துடுவோம்.
எனக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஏதாவது ஒரு இடம் கிடச்சிராதா அப்படின்னு தேடிட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு இந்த ஒரு இடம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரியே இருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே.
வரப்பிரசாதம் கண்டிப்பாக
ஸோ நம்ம அப்படியே உள்ளே போகலாம். எனக்கு அப்படியே உள்ளே ஒரு இடமா காட்டுங்க என்ன இருக்கு.
கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை முறையுமே மாறிடுது. இங்கே வந்தோடனே உள்ளே வந்தோடனே
அதுதான், ஏன்னா வரும்போது அவங்க எதை எதிர்பார்த்து வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பயந்து வந்திருப்பாங்க, இந்த சமுதாயம் நம்மளை எப்படி பார்க்க போகுது, எப்படி ஏற்றுக்க போகுதுன்ற ஒரு பயத்தில் வந்தவங்களுக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்றப்போ இதுக்கப்புறம் வரவங்க தைரியமாகவே வரலாம்.
தைரியமாக வருவாங்க.
ஸோ பரவாயில்ல, எங்களுக்குன்னு இடம் இருக்குது, நாங்கள் தங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, எங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, டீம் இருக்காங்கன்ற தைரியம் வந்து மேபி இந்த ஒரு வீடியோ மூலியமாக நிறைய பேருக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா கிச்சன். ஸோ வந்து நம்ம டெய்லியும் காப்பகத்துக்கு வந்து மூணு வேளை சமைக்கிறது எல்லாமே இங்கே தான் இருக்கும். ஸோ இந்த கிச்சனில் வந்து கார்ப்பரேஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு இருபத்தி ரெண்டு ரூபா ப்ளஸ்ஸு அஞ்சு ரூபா வந்து அவங்களுடைய டீ அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. இது வச்சு நம்ம அவங்களுக்கு நைட்டு ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் தெரிஞ்ச டோனர்கிட்ட என்ஜிஓ சப்போர்ட்டில் வந்து அவங்களுக்கு காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜிசிசி கொடுக்குறத வந்து நைட்டு டின்னருக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது அது மட்டும் இல்லாமல் இது அட்மிட் இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எங்கள் என்ஜிஓ வந்து என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிலாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறத வந்து ஸோ உள்ளே வரவங்களுக்கு ஒரு தெரியப்படுத்தும் விதமாக வந்து இதை வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் இவங்க எங்களுடைய project director doctor Sudha ma'am. இவங்க வந்து நம்ம சிஎம் கிட்ட தொடர்ந்து பேசி இப்போ இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு நலவாரி அடையாள அட்டை அரசுக்கிட்ட இந்த சலுகைகள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரசு அதிகாரிகளையும் அரசியல் தலைவர்களையும் சந்தித்து அவங்கக்கிட்டேருந்து தொடர்ந்து நம்ம வேண்டுகோள் விடுத்ததன் பலனாக தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் வந்து டெவலப் ஆகிருக்கோம். ஸோ அதுக்கான தான் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேஷனில் வந்து commissioner, R D C, regional district commissioner இவங்களெல்லாம் கூட பார்த்து தொடர்ந்து காப்பகத்துக்கான வளர்ச்சிக்காக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த காப்பகம் வந்து ஒரு இருபத்தஞ்சு நபர்கள் தங்கக்கூடிய இடமா தான் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சிக்கிட்ட வேண்டுகோள் விடுத்திருக்கோம், இதை விட பெரிய பில்டிங்காக எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வந்துருக்காங்க. வி- விரைவில் வந்து எங்களுக்கு இதை விட நல்ல பெரிய இடமா அமைஞ்சு நாங்கள் இதை விட நல்லா இன்னும் டெவலப் ஆகணும்.
ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ நாட்கள் இருக்கலாம் மேம் ஒவ்வொருத்தவங்க புதுசாக வந்தாங்கன்னா?
அதாவது பொதுவாக காப்பகம் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே கலந்துருக்கு. இது நம்ம திருநங்கைகளுக்கான. மற்ற ஆண்கள் பெண்களுக்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் அவங்க உள்ளே தங்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் அவங்க வந்து தங்கி அது காப்பகத்தில் பலனடைஞ்சு ஸோ அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டு அவங்க வெளியே போகணும். ஸோ நம்மளது வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் வந்து எயிட் மந்த் கொடுத்துருக்காங்க.
ஆ, எட்டு மாதம் இங்கே இருக்கலாம்.
ஸோ எட்டு மாதம் எட்டு மாதத்துக்குள்ளே அவங்க லைஃப்பில் ஒரு சேஞ்ச் ஏற்படுத்தி அவங்க வந்து வெளியே ரீஇன்டகிரேஷனோ இல்லை ரீஹாபிலிட்டேஷனோ ஆகிடணும்.
Okay okay super. So அங்கே கரெக்டாக சவுண்ட் கேட்டுட்டே இருக்குது, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க போல்.
ஆமாம், இங்கே வந்து ஸோ இது பார்த்தீங்கன்னா காப்பகத்தில் தங்கியிருக்க எல்லாருமே வந்து அதான், அதாவது சில பேர் ஒர்க் போகிறவங்க காலையிலே எழுந்துச்சி ஏர்லியாக ஒர்க் போயிடுவாங்க. ஸோ ஒர்க் போகாதவங்க சில பேருக்கு ஒர்க் லீவ் இருக்குன்றவங்க வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி கொடுப்போம். எக்ஸாம்பிள் இது பார்த்தீங்கன்னா வந்து இது ஃப்ளோர் மேட்டு ஃப்ளோர் மேட் பண்ணுறது.
ம்.
ஸோ இது வந்து சின்ன சின்ன இந்த கிராஃப்ட் ஒர்க்கு, இந்த வீட்டை அழகுபடுத்துறது, நம்ம காப்பகத்துக்கு அழகுபடுத்துறதுக்கான ஆக்டிவிட்டீஸ்லாம் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ. ம். ம். ஸோ இது எல்லாமே நீங்களே சொல்லிக் கொடுத்துருவீங்க இங்கே வரவங்க எல்லாருக்கும்?
ஸோ இந்த மாதிரியான ஆமாம், நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். இந்த ஒரு சில ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே தெரிஞ்ச என்ஜிஓஸ்லேருந்து தெரிஞ்ச ஸ்பான்சர் மூலியமாகவும் சொல்லிக் கொடுத்துட்டு ட்ரைனர் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
ஸோ இந்த மேட்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சகோதரன் அப்படின்ற என்ஜிஓலேருந்து வந்து ட்ரைன் பண்ணி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கு இவ வந்து கேத்ரின் நம்ம ஷெல்டரில் வந்து குக் அண்ட் கேர்டேக்கராக ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
இவங்க யூடியூப்பை பார்த்து சில விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அதை வந்து உள்ளே இருக்க மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம். Okay okay super. So ஆக்சுவலாக இப்போ என்னன்னா மேம், இந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரும்போது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பற்றின ஒரு ஒப்பீனியன்றது மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மா- ஏற் மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க இப்போ?
கண்டிப்பா. இப்போ தி- ஒரு இப்போ நம்ம ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க பார்த்த திருநங்கைகள்லாம் எப்படி இருப்பாங்க, கடை கடையாக யாசகம் கேட்டிருப்பாங்க, இல்லை இரவில் வந்து பாலியல் பாலியல் தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம காப்பகத்துலேருந்து சம்டைம்ஸ் உள்ளே வந்து பார்ப்பாங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுவோம். காலையில் வந்து ஆஃபீஸ் கிளம்பி ஐடி கார்டு போட்டு ஆஃபீஸ் கிளம்பி போவாங்க. அப்போ ஏரியாவில் இருக்க மக்களும் நிறைய பேர் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்த்த திருநங்கைகள் இது வரைக்கும் வேறு மாதிரி இருக்காங்க, ஆனால் நீங்கள் வேறு மாதிரி இருக்க, உங்களோட அணுகுமுறை எல்லாமே நல்லாயிருக்கு, மற்றவங்ககிட்ட நல்லா பேசுறதும் சரி, இந்த மாதிரி அவங்க கிளம்பி காலங்காத்தால வேலைக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்டையும் கருத்துக்கள் வந்து முன்பு இருந்த கருத்தை விட இப்போ அவங்க கொஞ்சம் மாறி இருக்கு.
ம். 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 வணக்கம்,
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க, எங்கேருந்து வந்தீங்க, இங்கே எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என் பேர் வந்து கேத்ரின் டைமண்ட். நான் சென்னை தான்.
இன் அ சீன் நான் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இதுக்குள்ளே இதாகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன். பட் ட்ரான்ஸ்ஃபர் ஆன இடம் வேறு. பட் நான் எனக்கு ஷெல்டர் இல்லை, எனக்கு கரெக்டாக ஒரு இடம் இல்லை. ஸோ அப்படி ஒரு நாள் அப்படி ரோட்டில் வந்து நான் வந்துட்டுருக்கும் போது தான் திலோத்தமா அம்மா என்னை பார்த்து, நீ யாரும்மா, எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. இது மாதிரி இருந்தால் வீடு இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, இங்கே வந்து இரு, நாங்கள் ஒரு ஃபெசிலிட்டிஸ் தரோம், வேலை பார்த்து தரோன்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஏன்னா மெயினே வந்து ஒரு ஹியூமன் பீயிங்க்கு வேலை தான் முக்கியம் இல்லைங்களா? ஹூஎவர் it is, ஆளோ பெண் யாராக இருந்தாலும். ஸோ வேலை கிடைக்கும், இது தருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணோம். ஸோ இப்போ தற்காலிகமாக எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்கே குக்காக என்னை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்பாயிண்ட் பண்ணதுனால அந்த அதில் வர சேலரி என்னோடய வாழ்வாதாரத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு இந்த பெக்கிங் எல்லாம் வராது, மற்ற வேலை எதுவுமே எனக்கு தெரியாது.
ம்.
I can sit with computers and work with computers.
Oh! Super. Ah.
ஆமாம், I can speak four languages also.
ah, Great.
ஆனால் ஏன் நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? I have better குவாலிட்டின்ட்டு தான் I'm searching for. எனக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க வெளியே. மீன்வைல் இங்கே நான் குக் பண்ணிகிட்ருக்கேன். என் என்னோடய கம்யூனிட்டிக்கு குக் பண்ணி கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. டெய்லி ஒரு மெனு இருக்கும், சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கேன்.
இப்போ டெய்லி எல்லாருக்குமே நீங்க தான் சமைச்சுருவீங்களா?
ஆமாம், நான் தான் சமைக்கிறேன்.
டெய்லி என்னெல்லாம் சமைப்பீங்க ஆக்சுவலா செவன் டேஸ்க்கும்?
ஒரு எனக்கு தோன்ற மெனு தான்.
உங்களுக்கு தோன்றதா? இங்க இருக்க ஆட்கள்.
ஆமாம், எனக்கு ஆசையாக என்ன இது செய்யணும்னு ஆசைப்பட்றேனோ, ஒரு நாள் கீரை சாம்பார் வைப்பேன்.
ஆ.
ஹெல்த்தியாக தான் சமைப்போம்.
ஆ.
வாட்டெவர் நீங்கள் ஃபுட் நீங்கள் பார்த்தீங்கன்னா it is very healthy. இப்போ புதினா துவையல்லேருந்து கீரை குழம்புலேருந்து பார்த்து பா இன்றைக்கி கூட வந்து நல்ல குருமா ஒன்று செஞ்சு கோவக்காய் வறுத்துருக்கோம், நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு.
சூப்பர். ஆ. ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் I used to give them good food. ஏன்னா எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க, எங்களுக்கு ஃபுட்டுக்கெல்லாம் ஒரு குறையும் இருந்ததில்லை.
ஓகே.
ஸோ பிரேக் டைம் மற்ற நேரம் இருக்கும்போது இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து அதை கற்றுக்கிட்டு செய்வோம்.
ம். ம்.
இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணுவோம்.
ம்.
இந்த ஸ்டால்லாம் போடும் போது அதை அங்கே டிஸ்பிளே பண்ணுவோம்.
அங்க டிஸ்ப்ளே பண்ணுவீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்ப ஆக்சுவலா நீங்க பேசும்போது என்னோட ஃப்ளூயன்ட்டா இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க. நல்லா இது பண்றீங்க ஆக்சுவலா. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சொசைட்டி ஏன் வேலை தர்றதுக்கான யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது.
சி ஏர்லியர் பார்த்தீங்கன்னா when I was a boy நான் வந்து பயங்கரமாக ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு கொரியோகிராஃபர் பேசிக்காகவே. ஒரு நாளைக்கு என்னோடய payment three thousand to five thousand. அதுவும் இல்லாமல் ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். எம்சியாக இருந்தேன் நான்.
ஓ! சூப்பர். ஆ.
ஆமாம், இங்கிலீஷ் எம்சி சென்னையிலனா நான் தான் ஆக்சுவலாக.
ஆ.
மேபி பெரிய பெரிய மால்ஸ்லாம் ஷோ பண்ணியிருக்கேன். ஒரு ஜெயம் டிவியில் விஜேவாக இருந்தேன். நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் when I transfer myself hesitate பண்ணுறாங்க. அதே ஈவெண்ட்ஸு குரூப்பில் நான் போனால் ஹெசிடேட் பண்ணுறாங்க. இல்லை அது ஜனங்க ஒத்துக்குவாங்களா தெரியல. இதே ஷாப்பர் ஸ்டாப்பில் கூட நான் வந்து எம்சியாக இருந்திருக்கேன். ஆனால் இப்போ அக்செப்ட் பண்ணுறதில்ல. கொரியோகிராஃபிக்கு நான் வந்து கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ட்ரஸ்ட்லலாம் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒரு சிக்ஸ் செவன் லேக்ஸ் சில்ட்ரன்ஸ் கிட்ட டீச் பண்ணியிருக்கேன் டான்ஸு. ஆனால் இப்போது ஆப்பர்ச்சுனிட்டி சுத்தமாக கிடைக்கிறதே இல்லை. தே ஹெசிடேட். கூப்பிட்டு கொடுக்குறது பேசுவாங்க எல்லாமே, சான்ஸ் கொடுக்குறோம் இது கொடுக்குறோன்னு, ஆனால் எதுவும் கொடுக்கறதில்ல. ஸோ இங்கே ஒர்க் பண்ணுற இந்த இதில் தான் எனக்கு சின்ன ஒரு செலவுக்கு வருது, என்னோடய தேவைகள் சந்திக்கப்படுது.
ம். ஸோ இந்த ட்ரஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்குது? ஸோ இந்த மாதிரி எல்லா ஊரும் ஆரம்பித்தா டிரான்ஸ்ஜெண்டரோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து I tell you but very much secure. நீங்கள் வெளியே இப்போ ரோட்டில் நாங்கள் நடந்து போகிறோம்னாலே we will have disturbances இல்லையா? Even when I travel in train or whatever, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இதுக்குள்ளே வந்துட்டால் we will live in our own world. யாரும் வெளியேருந்து வந்து பேசுகிறதவங்களோ தொல்லை கொடுக்குறதவங்களோ எதுவுமே கிடையாது. வெரி வெரி வெல் செக்யூர்டு. எங்களுக்கு ஃபென்ஸ் எல்லாம் வச்சு பக்காவாக சர்வலன்ஸ் கேமராலாம் வச்சு பக்காவாக எங்களை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ we like that. இது எங்கே போனாலும் இந்த சேஃப்டி கிடைக்காது எங்களுக்கு.
ம்.
சேஃப்டின்னு சொன்னால் இதுக்குள்ளே எங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போவுமே கிடைக்கிது.
ம். ஸோ உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க, இங்கே எப்படி வந்தீங்க ஆக்சுவலாக?
நான் வந்து விழுப்புரம். நான் வந்து ஃபஸ்ட்டு பெங்களூரில் வந்து விழுப் எங்கள் வீட்டிலேருந்து அக்செப்ட் இல்லாமல் பெங்களூர் போனேன். அப்புறம் வந்து இங்கே இருக்க கோஆர்டினேட்டர் திலோத்தமான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சாங்க. நாங்கள் வந்து கோயம்பேட்டில் இருக்கும்போது அதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டு வந்து இங்கே ஒரு ஹாஸ்டல் இருக்குது அப்படி சொல்லிட்டு இங்கே வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம்.
ஆ, இங்கே எவ்வளோ நாளாக இருக்கீங்க இப்போது?
எயிட் மந்த்தாக இருக்குது.
Eight months. So இந்த இடத்தோட ப்ராசஸ் என்ன? இங்கே வந்தால் என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணி தருவாங்க ஆக்சுவலாக?
இங்கே வந்தால் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம T C card, Aadhaar card, bank book இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம சர்ஜரிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே நம்ம நல்லா பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணுவாங்க.
ம். ஸோ அதே மாதிரி எவ்வளோதான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான மாற்றம் வந்தாலும் இன்னும் மக்கள்கிட்ட இந்த ஒரு சில விஷயங்கள் மாறவே இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
இந்த ஒம்பதுன்றது, இந்த உசுன்றது, அதேமாரி எப்படி தான் நம்ம ஒர்க் போய் என்ன தான் பண்ணாலும் அந்த தப்பான சி சீண்டு.
ஆ ஆ
நானும் ஒர்க் பண்ணுறேன், அமேசானில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆனால் வந்து நான் ஒர்க் முடிச்சுட்டு வரும்போது நான் ஐடி கார்டு இத்தனைக்கும் ஐடி கார்டு போட்டுட்டு தான் வருவேன். அந்த ஐடி கார்டு போட்டாச்சும் நம்மளை யாரும் பா எதுவும் தப்பாக பேச மாட்டாங்க. அந்த ஐடி கார்டு போட்டுமே ஒரு சிலவங்க வான்னு கூப்பிட்றாங்க. அது போலலாம் நடந்துக்குது.
ம் ம். ஸோ இந்த இடம் எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது, எவ்வளோ செக்யூர்டாக இருக்குது ஆக்சுவலாக?
சொல்லவா, இது வந்து எங்களுக்கு ஒரு கோவில் மாதிரி.
ஆ
எல்லாத்துக்குமே எப்படி சொல்கிறது, பெற்றவங்க வீட்டில் இருந்தால் எப்படி இருப்போமோ அதே மாதிரி இருக்கும் இந்த வீ இந்த இடத்துல. நாங்கள் சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து வேலைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே. இந்த இடம் மட்டும் இல்லைன்னா நாங்கள் எங்கே போயிருப்போம், என்ன பண்ணியிருப்போம், எங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது.
பவித்ரா, நான் திருநெல்வேலியிலேருந்து வரேன்.
ம். திருநெல்வேலியிலேருந்து வரீங்க. சென்னைக்கு எப்படி வந்தீங்க ஃபஸ்ட்டு?
சென்னை வந்து நான் போலீஸ் என்னை ரெக்கவர் பண்ணி தான் மேம் கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ
ஷெல்ட்ரு அங்கே சென்டரில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தேன். இப்போ மேம் மூலமாக தான் நான் அந்த ஷெல்டர் அங்கே வந்தேன்.
ஆ. திருநெல்வேலியிலேருந்து எப்படி வந்தீங்க? வீட்டில் சேர்த்துக்கலையா இல்லை?
சேர்த்துக்கல, சேர்த்துக்காம தான் வீட்டை விட்டு ஓடி வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் பத்து நாளாக இருந்தேன்.
ஆ ஆ. ஆ.
இப்போ மேம் தான் வந்து என்னை ரெ ரெக்கவர் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ஸோ இந்த இடம் எப்படி இருக்குது உங்களுக்கு? எவ்வளோ செக்யூர்டாக இருக்குது, சேஃபாக இருக்குது இந்த இடம் ஆக்சுவலாக?
ம் வீட்டில் இருக்கிற மாதிரியே சேஃபாக இருக்குது.
ஆ.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
சாப்பாடு மூணு வேளை கிடைக்கிது.
ம்.
என்னை நல்லா பார்த்துக்குறாங்க.
ம்.
இங்கே இருக்கும்போது ஹாப்பியாக இருக்குது.
ஸோ இங்கே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்குது, எப்படி பார்த்துக்கிறாங்க உங்களை?
இங்கே நல்லா பார்த்துக்குறாங்க.
ஆ. ச குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க.
குழந்த மாதிரி பார்த்துக்குறாங்க.
Super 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 super. வணக்கம், உங்கள் பேர், எங்கே இருந்து வரீங்க, இங்கே எப்போ வந்தீங்க ஆக்சுவலாக?
வணக்கம். நான் சென்னையில தான் இருந்தேன். என் பேர் ஜெயஸ்ரீ.
ஆ.
நான் அம்மா, அப்பா இறந்தனால நானு என்னோட தோழி வீட்டுக்கு போனேன்.
ஆ.
அவங்களும் திருநங்கை தான். அவங்க வீட்டுக்கு போனேன்னா, அவங்க வந்து அவங்க அவங்க ஒருத்தவங்க கூட இருக்காங்க.
ஆ.
அவங்க வந்து இவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சு ரொம்ப அடி அடிச்சு என்ன கை விரலெல்லாம் உடைச்சிட்டாங்க.
ஆ.
உடைச்சி நானு கஷ்டம் டிரான்ஸ்ஜெண்டர் தான்.
ஆனால் அவங்களும் டிரான்ஸ் தான். ஆ.
அவங்க கூட இருந்து நான் அவங்க காப்பாற்றுவாங்கன்னு நினச்சி அவங்க கூட போனேன். அம்மா, அப்பா இறந்த பிறகு யாரும் இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி காயப்படுத்துனாங்க.
ம்.
அப்புறம் ஒருத்தவங்க மூலியமாக திலோக்காக்கு இது கான்டாக்ட் பண்ணேன். அப்புறம் வா நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத, இனிமேல் போகாத அப்படி சொல்லி இங்கே இட்டுன்னு வந்து நல்லபடியாக வச்சுருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம். ஸோ நீங்கள் எப்போ வெளியே வந்தீங்க? இப்போ டிரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஏஜில் வெளியே வந்தீங்க அப்போது?
நான் அப்பத்துலேருந்தே டிரான்ஸ் தெரியும் எனக்கு. அந்த வீட்டுக்கோசம் கொஞ்சம் மறைச்சிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அம்மா அப்பா செந்த செத்த பிறகு ஓப்பனாக வெளியே வந்த பிறகு இவங்க காப்பாற்றணும்னு சொல்லிட்டுன்னு போயிட்டு அடித்து ப பணம் சம்பாரி, இந்த மாதிரி தப்பான வழிக்கு போய் சம்பாரி கிம்பாரிலாம் சொல்லி பணம் பிடுங்கு அடித்து கிடிச்சி விரல்லாம் உடச்சிட்டாங்க.
ஆ. ஆ.
அதனால் ரொம்ப என்னால் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு அக்கா கையில் வந்தேன்.
ஆ.
நான் பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லி இவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஸோ இந்த இடம் எவ்வளோ சேஃபாக இருக்குது, எவ்வளோ செக்யூராக இருக்குது?
இங்கே எனக்கு சந்தோ நாங்கள் வீடு மாதிரி இருக்கோம். நாங்கள் எப்போ வேணாலும் போகிறோம் வரோம், சந்தோஷமாக இருக்கிறோம். எதுவும் கேள்வி எதுவுமே கேட்டதில்லை இது வரைக்கும்.
ஆ.
சீனு கூட சொன்னதில்லை.
ஆ.
நாங்கள் எங்கன்னா போவோம் வருவோம், எல்லாமே எங்களுக்கு தேவையானதை நாங்களே வாங்கிக்கிறோம்.
ஆ. ஸோ இந்த ஒரு மாற்றம், அதாவது நீங்கள் ஒரு லைஃப் பார்த்துருப்பீங்க, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னால் ஒருவேளை இப்படி தான் வாழ்வாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல போய் நீங்கள் இருந்துட்டு அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே வந்து இருக்கிறதுக்கு எவ்வளோ மாற்றம் இருக்குது ஆக்சுவலாக?
அந்த மாதிரி வாழ்க்கை வாழ முடியாது. அவங்களுக்கு பழகிடுச்சு போல இருக்கு. இது கொஞ்சம் எங்கள் வீடு மாதிரி இருக்குது, எங்கள் உறவு மாதிரி இருக்கிறாங்க இவங்கெல்லாம் வந்து.
ஆ. ஆ, எல்லாமே ஒரு மாற்றம் இருக்குது.
ம்.
இங்கே உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க இவங்க வந்த உடனே?
எல்லா வசதியும் இருக்கும். ஃபுட்லேருந்து எல்லாமே. நம்ம உடம்பு சரியில்லைனா கூட எதுனா நல்லா பார்த்துப்பாங்க அவங்க.
எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
Okay okay super, thank you thank you so much.
ah.
So ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு அவங்க கூட வந்து பேசுனது. ஏன்னா நான் நிறையா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கேன். அவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், தனிப்பட்ட முறையில் சொன்ன விஷயம் என்னென்னா, எங்களுக்குன்னு யாராவது ஒருத்தவங்க கூட இருந்திருந்தால் நாங்கள் இந்த ஒரு தொழிலுக்கு போயிருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்க முன்னாடி வச்சது. எதனால நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா, எங்களுக்கு ஒன்றும் ஆசை கிடையாது, எங்களுக்கு இதுக்காக ஒன்றும் நாங்கள் மாறலை, எங்கள் வாழ்க்கை இந்த மாதிரி மாற்றம் வந்து வந்துருச்சு, வயிற்று பசிக்காக இப்படி மாறிட்டோம்னு சொன்னாங்க. ஸோ அந்த விதத்தில் எனக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப பிளெஸ்டாக தெரியுறீங்க.
ஏதோ இந்த படத்தில் சொல்லுவாங்க ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தெரியுதுங்க எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதே மாதிரி நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட வாழ்க்கை எதை நோக்கி போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ சொசைட்டி இப்போ ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் மாறி இருக்கு அப்படின்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் ஒரு அறுபது சதவீதம் எழுபது ஒரு நாளைக்கு நூறாக மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலுமே அவங்களையும் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்திருந்தேன். ஸோ இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, எப்படி போகிறது அதுக்கான வழிகாட்டுதல் இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கஷ்டம் வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்பாங்க இன்ன வரைக்கும். அவங்க மனசில் என்ன தோணுன்னா யாராவது ஒருத்தவங்க நம்மளை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா அப்படின்னு. ஸோ எப்படி அவங்க உங்கள் கூட இருக்க வந்து எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது வாங்க அப்படின்ற ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வாங்க. கண்டிப்பாக மாறும், மாறுவோம் நம்புவோம். So thank you so much, thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருந்தீங்க, ஜாலியாக இருந்தீங்க. ஸோ இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறோம். Thank you, thank you so much, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.